வணக்கம். கோயிலுக்கு நாம போயிட்டே இருக்கோம். இங்கே செவ்வாய் வெள்ளினாக்க கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. பிரதோஷம் அப்படின்னா கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அதனால் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. துர்க்கையை வழிபடுவதற்காகவே ஒரு கூட்டம், பிரதோஷத்தன்று சிவபூஜை செய்வதற்காகவே ஒரு கூட்டம், பெருமாளை சனிக்கிழமைகளில் தரிசிக்கிறதுக்காக ஒரு கூட்டம், செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்தர்கள் அப்படின்ட்டு எல்லாமே இருக்கு. நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம கையில் பூக்கள் வாங்கிட்டு போவோம், தேங்காய் பழங்கள் வாங்கிட்டு போவோம், அர்ச்சிப்பதற்கு உண்டான விஷயங்கள் அப்படின்னு வாங்கிட்டு போவோம். ஏன் ஒரு சூடம் மட்டுமாவது வாங்கிட்டு போவோம். இன்னும் சில பேர் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக, எண்ணெய் தீபம் ஏற்றினால் பலன்கள் கிடைக்குங்கிறதுக்காக வழிபடுவோம். இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் தெரியும். கோயிலுக்கு வர்றவங்களை வச்சே நாம அவங்க பலன் அனுபவித்து விட்டு கடவுள்கிட்ட வேண்டியது கிடைச்சிருச்சுன்னு நன்றி தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்காங்களா, அல்லது கடவுள்கிட்ட இதெல்லாம் எனக்கு பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு, இந்த துக்கத்திலிருந்தெல்லாம் நாங்க மீளணுங்கிறதுக்காக வராங்களாங்கிறத அவங்களுடைய அந்த குடும்பத்தினுடைய முகபாவனைகளை கொண்டே நாம புரிஞ்சிக்க முடியும். நாமளே சக மனிதர்களாக இருந்து புரிஞ்சிக்கும் போது அங்க ஒரு விஷயம் நடக்கும். அங்க ஒரு விஷயத்த நான் எப்போதுமே செய்யறத வழக்கமா வச்சிருக்கேன். நான் பெரிய மகானோ சாமியாரோலாம் கிடையாது. ஆனா மனிதர்களை நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சின்ன வயசுல இருந்தே நான் இயல்பாவே கொண்டிருப்பவன் நான். என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். அதே போல மனித மனசை நான் உணர்ந்து அதன்படி நடக்கணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு இஷ்டப்பட்டபடி நடக்கணுங்கிறத விட என்னுடைய எதிரில் இருக்கிற அந்த மனிதர்களுடைய மனசு என்னவாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் கோவில்லன்ட்டு இல்லை, எல்லா இடங்கள்லையும் அப்படிதான் நான் ரியாக்ட் பண்ணுவேன், செயல்படுவேன். குறிப்பா கோயில்ல அது மாதிரி நான் மனித சில மனிதர்களை பார்க்கும்போது நான் அவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட உரையாடுவேன். அப்படி உரையாடுகிற போது அவங்களுக்கு நான் தருகிற அந்த வார்த்தைகள், நான்னா நான் இல்லை நீங்களும் கூட, அப்படி தருகிற வார்த்தைகளே மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாள் அங்க ஒரு குழந்தைய பார்த்தேன். அந்த குழந்தையருடைய கன்னத்தை அப்படி தடவி கொடுத்து க தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணேன். உடனே பக்கத்துல இருக்கிறவங்க, ஐயா இன்னைக்கு குழந்தைக்கு பிறந்த நாளுங்க, நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் அந்த குழந்தைய அப்படி கன்னத்தை தொட்டேன், ஏன் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணினேன் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு குழந்தையை ஆசீர்வதிப்பது தான் வயசுல மூத்த நமக்கு உண்டான மிக முக்கியமான கடமைன்னு எங்க அப்பா எங்க தாத்தா எல்லாரும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயதில் மூத்தவர்கள் வயதில் இளையவர்களை பார்க்கும் போதெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு குழந்தையோடு வருபவர்களாக இருக்கட்டும், அல்லது கணவனும் மனைவியுமா கோவிலுக்கு வரவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளார எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம், எத்தனையோ பிரார்த்தனைகளை அவங்க முன்வைக்கலாம். முருகா காப்பாத்துறா சாமி அப்படின்னு சொல்லலாம், தாயே மகமாயி நீதான் எங்களை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தருணங்கள்ல அங்கே சந்திக்கிற மனிதர்கள், ஒரு ஆஸ்பத்திரியில இருக்கிற டாக்டரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிற நோயாளிகள், பேஷண்ட்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இங்க கோவிலுக்கு வர்ற பெரும்பான்மையானவர்களுக்கு ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை நாம தீர்க்க முடியுமானா நாம சாதாரண மனிதர்கள் தீர்க்க முடியாது. ஆனா தீர்ப்பதற்கு உண்டான மனோபலத்தை நாம அவர்களுக்கு வழங்க முடியும். ஒண்ணும் இல்லைங்க, கவலையே படாதீங்க, முருகன்ட்ட உங்க கோரிக்கையெல்லாம் ஒப்படைச்சிட்டீங்கல்ல, முருகன் பார்த்துக்குவான், கவலையே படாதீங்க, இந்த சன்னதியிலிருந்து சொல்றேன் நல்லது நடக்கும் அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார். நான் இங்கேருந்து நான் வீட்டில இருந்து நானும் கிருத்திகாவும் கிளம்பி கோயிலுக்கு போனப்ப மனசு ஒரு விதமாகவும், முருகனை தரிசிச்ச பிற்பாடு மனசு ஒரு விதமாகவும், அங்கே ஒருத்தர் சொல்லி கவலைப்படாதீங்க ஐயா, நீங்க நல்லா இருப்பீங்க, எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொன்னப்ப திரும்ப நாங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய முகத்துல இருந்த மனசுல இருந்த விஷயங்கள் பரவச நிலைகள் அப்படிங்கிறது ஒரு விதமாகவும் இருக்கு இல்லையா? அதனால கோயிலுக்கு போகிற தருணங்கள்ல நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நமக்கான பிரார்த்தனைகளை செய்கிறோமோ இல்லையோ அடுத்தவர்களுக்காக நாம பிரார்த்தனைகள் செய்வோம். அடுத்தவனை பத்தின அக்கறையே இங்க யாருக்குமே இல்லை. அதனால அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னாக்க அந்த நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்பே நாம நல்லா இருக்கிறதுக்கான வழிவகைகளை கொடுக்குங்கிறது நான் என் வாழ்க்கையில அடைந்திருக்கிற மிக முக்கியமான நம்பிக்கை. நான் எனக்கு மட்டும் வீடு வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தனாக்க நான் நங்கநல்லூர்லயே வீடு வாங்கியிருப்பேன். ஆனா என்னை சுத்தி இருக்கிற பயப்புள்ளைங்க எல்லாம் ஆசைப்படுறாங்களே, அவங்க வீடு வேணும் வீடு வேணும்னு நினைக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த அவர்களுக்காகவும் ஆசைப்பட்டு தான் நங்கநல்லூர்லேருந்து மறைமலை நகருக்கு வந்து வீடு வாங்கணும். அதெல்லாம் ஒரு கதை. ஆனா எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, நாம் நமக்காக நினைப்பதை விட அடுத்தவருக்காக நாம் நினைத்தால் நாம் வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? வழி வந்து இதுதான், அடுத்தவர்களுக்கான பிரார்த்தனை தான். அதனால நீங்க துர்க்கைக்கு வேண்டிக்கிறதுக்கு போனாலும் சரி, முருகனுக்கு வேண்டிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல போனாலும் சரி, மகாலட்சுமியை தரிசனம் பண்றதுக்கு வெள்ளிக்கிழமைகள்ல பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, இப்ப பிரதோஷமா இருக்கு, சிவராத்திரியா இருக்கு, சோமவாரமா இருக்கு அப்படின்னு சிவன் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறதா இருந்தாலும் சரி, சனிக்கிழமைகள்ல அனுமாரையோ பெருமாளையோ தரிசனம் பண்றதா இருந்தாலும் சரி, உங்களுக்காக ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்க, அடுத்தவர்களுக்காக ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு நூறு மடங்கு பலன்கள் கிடைக்குங்கிறது மட்டும் என் வாழ்க்கையில் நான் கண்ட விஷயம், நான் உணர்ந்த விஷயம். வணக்கம்.